நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே இருக்கிறார். அவருடைய திருச்சபை இந்த பூமியிலே இருக்கிறது. உலகத்தின் இறுதி காலங்கள் உண்டான போது சபையானது எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்டு பரதீசிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக சபை எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு சபையானது இணைத்து வைக்கப்படும்படியாகவும், சபையானது பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கான தகுதியாக்கப்படுதலுக்கும் இந்த சபை பரதீசிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனாக சித்தரிக்கப்படுகின்றார். அதற்கு பிற்பாடு அதே அதிகாரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெள்ளை குதிரை மேல் ஏறி யுத்தம் செய்கிறவராக, யுத்த தளபதியாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மணவாளனாக சித்தரிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கும் பொழுது, சபையை அவர் தன்னோடு சேர்த்து கொள்வது, இயேசு கிறிஸ்துவோடு சபை இணைந்து கொள்வதுதான் திருமணம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் இங்கு சொல்வது போல, நம்முடைய வாழ்க்கையில நடப்பது போல இயேசு கிறிஸ்து மெச்சமாக திருமணம் பண்ணுகிறார் என்கிற பொருள் அல்ல. சபையை இயேசு கிறிஸ்து தன்னோடு இணைத்து கொள்ளுகிறார். அதற்காகத்தானே அவர் தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி சபையை மீட்டு கொண்டார். அந்த மீட்டு கொள்ளப்பட்ட சபை இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாக்கப்படுகிறது. அதே போல அவர் யாரோடு யுத்தம் செய்கின்றார்? அந்தி கிறிஸ்துவோடும் கள்ளத்தீர்க்கதரிசியோடும் வலு சர்ப்பத்தோடும் அவர் யுத்தம் செய்கின்றார். யுத்தம் செய்து அந்தி கிறிஸ்துவையும் கள்ளத்தீர்க்கதரிசியும் பிடித்து நரகத்திலே தள்ளுகிறார். வலு சர்ப்பத்தை பிடித்து பாதாளத்திலே அடைத்து வைக்கிறார்கள். 1000 வருடத்திற்காக அடைத்து வைக்கிறார்கள். இதை குறித்து தான் இங்கே நாம் வாசிக்கின்றோம். மணவாளனை குறித்த பிரகடனத்தை 19ஆம் அதிகாரம் 1-10 வரை உள்ள வாக்கியங்களிலே நாம் வாசிக்கின்றோம். இந்த பகுதியில் 6 பகுதிகள் காணப்படுகிறது.
1, 2 வசனத்தை வாசிக்கும் பொழுது பரலோகத்திலே திரளான கூட்டம் இடுகிற ஒரு பெரிய ஆரவார சத்தம் ஒன்று உண்டாவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆரவார சத்தம் என்ன சத்தமாக இருக்கும் என்று நாம் அதை படிக்கும் பொழுது, அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரன் இரத்தத்திற்காக அவரிடத்தில் பழிவாங்கினார் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்த மகத்துவமான காரியங்களை சொல்லி ஆண்டவரை புகழ்கின்றார்கள். இரண்டாவது முறையாக அதே மூன்றாம் வசனத்துல இரண்டாம் முறையாக ஒரு ஆரவார சத்தம் கேட்கிறது. அது மூன்றாம் வசனத்துல பார்க்கிறோம். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, 24 மூப்பர்களுடைய வணக்கம் நான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 24 மூப்பர்களும் இந்த பாட்டை அவர்கள் சொல்லும் பொழுது, அல்லேலூயா சொல்லி தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது, அந்த 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள். இந்த காட்சி யோவானுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கும் பொழுது ஊழியர்களுக்குரிய ஒரு சத்தம் அங்கே வெளிப்படுகிறது. நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோரும் மாணவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்ற ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போல ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, வல்லமையுள்ள தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆளுகை செய்கிறார், நாம் எல்லாரும் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று அந்த சத்தம் கேட்கிறது. அது மட்டுமல்ல, சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அந்த மணவாட்டிக்கு சொல்லப்படுகிறது. அந்த மெல்லிய வஸ்திரம் என்பது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சத்தம், மணவாளனுடைய கல்யாணம் நடக்க போகிறது, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவனுடைய கல்யாணம் நடக்க போகிறது என்று பிரகடனப்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் மணவாட்டியானவள் தன்னையே ஆயத்தப்படுத்துகிறாள் என்கிற ஒரு சத்தமும் அங்கே உண்டாகிறது.
அதுக்கு பிற்பாடு ஆட்டுக்குட்டியானவருக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கல்யாணம் நடக்கிறது, எங்கே கல்யாணம் நடந்தது, எப்படி கல்யாணம் நடந்தது, என்ன நடந்தது என்ற விஷயங்கள் இங்கே சொல்லப்படவில்லை. ஆனால் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு சிலர் அழைக்கப்பட்டிருக்கிறதை குறித்து 9ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த சத்தம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்றெழுது. மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள், இது பொய்யல்ல, இது உண்மை. சபை கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறது. அந்த இணைக்கப்படுகிறது ஒரு பெரிய வைபவமாக இருக்கிறது. அந்த வைபவத்திலே அநேக பரிசுத்தவான்கள் அழைக்கப்படுகிறார்கள். பழைய ஏற்பாட்டினுடைய பல பரிசுத்தவான்கள், முக்கியமானவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் இதன் மூலம் அறிகின்றோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனும் அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று யோவான் ஸ்நானகர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் அந்த சபை இணைப்பு அந்த நாளில இந்த யோவான் ஸ்நானகனும் அங்கே இருப்பான் என்று நாம் இதை மூலம் அறியப்படுகின்றது. அநேக பரிசுத்தவான்கள் அந்த நாட்களிலே காணப்படுவார்கள். இது யோவான் சொல்லக்கூடிய ஒரு பதிலை நாம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் நான் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரர் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள். இயேசுவை பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து எவன் ஒருவன் சாட்சி சொல்லுகிறானோ, அவரை குறித்து அவருடைய மகத்துவத்தை குறித்து சாட்சி சொல்லுகிறானோ, அது தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து எவ்வளவு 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 அவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய உயிர்த்தெழுதல் இனி வரப்போகிறது வரையிலும் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்து நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்த அவரை குறித்து நாம் எவ்வளவு சாட்சியங்களை உருவாக்குகிறோமோ அது எல்லாம் தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்று யோவான் அப்போஸ்தலன் இங்கே சொல்லுகிறார். இந்த வைபவம் முடிந்து போகிறது, முடிகிறதாக அவர் காண்கிறார். அதுக்கு பிற்பாடு இன்னொரு காட்சி தென்படுகிறது. 11ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரையில பார்க்கும் பொழுது 11ஆம் ஒரு வெள்ளை குதிரை புறப்படுகிறது. 11ஆம் வசனத்துல அந்த வெள்ளை குதிரை மேல ஒருத்தர் ஏறி இருக்கிறாரு. அவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர், நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போல இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தது. அவருக்கு என்று வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் எழுதப்பட்டிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்று சொல்லி அந்த அவருடைய அடையாளங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாக காண்பித்து சொல்லப்பட்ட அதே போலத்த அடையாளங்கள் இங்கேயும் வெள்ளை குதிரை மேல் ஏறி இருக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த அடையாளங்களை யோவான் அப்போஸ்தலன் இங்கு வெளிப்படுத்துகிறார். அதுக்கு பிற்பாடு பரலோக சேனைகள் அவரோடு கூட புறப்படுகிறது. 14ஆம் வசனத்துல பரலோகத்தில் உள்ள சேனைகளாகிய தேவதூதர்கள் எல்லாம் சுத்தமும் மெல்லிய வஸ்திரமும் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் செல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஏறி இருக்கிற குதிரை முன்னிட்டு போகிறது. அதுக்கு பின்னாடி வெண்குதிரைகள் எல்லாம் அதன் மேல் ஏறி தேவதூதர்கள் அவருக்கு பின்னாடி யுத்தம் செய்ய புறப்பட போகிறார்கள். எதற்காக அவர்கள் போகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது 15, 16 புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. இருப்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்ற நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொலையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே நாம் இதை நாம் பார்க்கும் பொழுது அவர் யுத்தம் செய்வதற்கு புறப்படுகிறார், புறஜாதிகளை வெட்டுவதற்கு புறப்படுகிறார். அதே நேரத்துல எந்த புறஜாதிகள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தூஷித்தாங்களோ, வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டார்களோ, அந்த நாமத்தினுடைய மகத்துவத்தை இங்கே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். தூதனின் பிரகடனம் அடுத்து உண்டாகிறது. 17ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனத்திலும் ஒரு தூதன் வந்து பறந்து வந்து ஆகாயத்துல பறந்து வந்து அவன் ஒரு விஷயத்தை அறிவிக்கின்றான். அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால் பாருங்க, ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளை பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் இதையெல்லாம் நீங்க உண்ணும்படியா கூடி வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய விருந்து நான் வைக்கிறேன் என்று சொல்ல. அதாவது ஒரு பெரிய யுத்தம் நடக்க போகுது. அந்த யுத்தத்துல நிறைய பேர் சாக போறாங்க, அவர்களை எல்லாம் தின்பதற்காக நீங்க வாங்க என்று சொல்லி பறவைகளை எல்லாம் அந்த தேவதூதன் கூப்பிடுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது யுத்தம் நடக்கிறது. 19ஆம் வசனத்துல 20ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். 20, 21 வசனங்களை பார்க்கிறோம். யுத்தம் நடக்கிறது. எல்லாரும் யுத்தம் பண்ண கூடி வர்றாங்க. மிருகமும் அதனுடைய கூட்டாளிகள் எல்லாரும், மிருகம் அந்தி கிறிஸ்து, மிருகமாகிய அந்தி கிறிஸ்து, இன்னும் கள்ளத்தீர்க்கதரிசி, வலு சர்ப்பம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக எருசலேமை நோக்கி போய் யுத்தத்துக்கு கூட்டி சேர்க்கிறார்கள். கூடி யுத்தம் நடக்கிறது. யுத்தத்தின் முடிவில் என்ன நடக்கிறது என்றால் மிருகம் பிடிபடுகிறது.
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசியும் பிடிக்கப்படுகிறார். இருவரும் கந்தகம் எரிகிற அக்னி கடலே உயிரோடு தள்ளப்பட்டார்கள். அவர்களுடைய ஆட்டம் முடிந்தது. இனி அவர்கள் இங்கு வரமாட்டார்கள். நரகத்துக்கு தள்ளப்பட்டார்கள். உலகத்தினுடைய எண்ட் அதுதான். அதுக்கு மேல் அதில் போகிறவர்கள் திரும்பி இங்க வர முடியாது. நரகம் எப்பொழுதும் எரிகிற அக்னியாக காணப்படும். எப்பொழுதும் அது லைவ்லே இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த எரிகிற அக்னியில இந்த அந்தி கிறிஸ்துவும் கள்ளத்தீர்க்கதரிசியும் தள்ளப்பட்டார்கள். அதுக்கு பிற்பாடு மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய யுத்தம். ஒரு பக்கம் மணவாளனுடைய ஒரு இயேசு கிறிஸ்துவனுடைய திருமணம், இன்னொரு புறம் இயேசு கிறிஸ்துவனுடைய யுத்தம். இது ரெண்டும் சம்பந்தமில்லாத ஒன்று போல இருக்கலாம். ஆனால் இதுதான் இறுதி காலத்தினுடைய லக்காக இருக்கிறது. சபையை ஆண்டவர் தமக்கென்று சொந்தமாக்கி கொள்ளுகிற அதே பலம், அந்த அந்த தேவனுடைய திட்டம் நிறைவேறின பொழுது அவர் இந்த உலகத்துல சபையை இந்த பூமியில உபத்திரவப்படுத்தின, தேவனுடைய ஜனத்தை உபத்திரவப்படுத்தின, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உபத்திரவப்படுத்துவதற்கு தூண்டின சாத்தானுடைய எல்லா கிரியைகளையும் அழிப்பதற்காக தேவன் தன்னுடைய இறுதி யுத்தத்தை தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நடத்துகிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு இறுதி யுத்தம் வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் நீதி செலுத்தக்கூடிய ஒரு யுத்தம் வரப்போகிறது. தேவன் தாம் செய்த எல்லா கிரியைகளுக்கும் உரிய ஆண்டவரை பழி வாங்குதலை நீர் வாங்க போகிறீர். தம்முடைய ஜனங்களை உபத்திரவப்படுத்தினவர்களை, தம்மை உபத்திரவப்படுத்தினவர்களை, ஆண்டவரை கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை உபத்திரவப்படுத்தினவர்களை தேவன் பழி வாங்குகிற ஒரு காலம் வரப்போகிறது ஆண்டவர். ஆகையினாலே நாங்கள் எங்களுக்கு வரக்கூடிய உபத்திரவங்களிலே, துன்பங்களிலே, துயரங்களிலே நாங்கள் எப்பொழுது சந்தோஷமாயிருக்க, மகிழ்ச்சியாயிருக்க, சமாதானமாயிருக்க, விசுவாசத்திலே உறுதியாயிருக்க, அன்பிலே நிலைத்திருக்க, வசனத்திலே நிலைத்திருக்க, விசுவாசத்திலே நிலைத்திருக்க, எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் பங்கை நாங்கள் இழந்து போகாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.